இயேசுவின் பாடுகளை தியானிக்கும் சிலுவை பாதை. முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். இறைவார்த்தை மத்தேயு 27ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 14. இயேசு ஒரு சொல் கூட அவனுக்கு பிலாத்துவுக்கு மறுமொழியாக கூறவில்லை. சிந்தனை: நாம் நமது குடும்பங்களில், தொழில் செய்யும் இடங்களில், பள்ளிகளில், கல்லூரிகளில் தவறாக குற்றம் சுமத்தப்படும் போது பொறுமை, அமைதி தேவை. ஜெபம்: ஆண்டவரே, எங்களுக்கு பொறுமையையும் அமைதியையும் அளித்தருளும். இரண்டாம் நிலை, இயேசுவின் மீது சிலுவை சுமத்தப்படுகிறது. இறைவார்த்தை மத்தேயு அதிகாரம் 16 இறைவார்த்தை 24. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். சிந்தனை: குடும்ப பொறுப்புகள் பல நேரங்களில் கடினமான சுமையாக இருக்கும். அதை அன்புடன் ஏற்று அணுக முற்படுவோம். ஜெபம்: அன்பு இயேசுவே, நாங்கள் எங்களுக்கு உரிய பொறுப்புகளை மனமுவந்து செய்ய அருள் புரியும். மூன்றாம் நிலை, இயேசு முதன்முறை கீழே விழுகிறார். இறைவார்த்தை நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 16. நல்லவர் 7 முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பர், பொல்லார் துன்பம் வந்தவுடன் விழுந்து விடுவர். சிந்தனை: நமது வாழ்வில் நாம் நமது பலவீனங்களால் பல இடங்களில் வீழ்ந்திருப்போம். ஆனால் தடையை உடைத்து மீண்டும் எழுவது முக்கியம். ஜெபம்: ஆண்டவரே, எங்கள் தவறுகளிலிருந்து மீண்டு எழ அருள் புரியும். நான்காம் நிலை, இயேசு தன் தாயை சந்திக்கிறார். இறைவார்த்தை விடுதலை பயணம் அதிகாரம் 20 இறைவார்த்தை 12. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்களிக்கும் நாட்டில் உன் வாழ்நாள்கள் நீடிக்கும்படி உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட. சிந்தனை: ஒரு தாயும் தந்தையும் தன் குழந்தைகளிடம் காட்டும் அன்பும் ஆதரவும் குடும்பத்தின் வலிமை. ஜெபம்: அன்பு இயேசுவே, நாங்கள் எங்கள் பெற்றோர்களை மதித்து வாழ அருள் புரியும். ஐந்தாம் நிலை, சீமோன் இயேசுவுக்கு சிலுவை சுமக்க உதவி செய்கிறார். இறைவார்த்தை கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 2. ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். சிந்தனை: குடும்பத்தில் ஒருவர் மற்றவருக்கு புரியும் உதவி, மற்றவருக்கு செய்யும் உதவி அன்பின் அடையாளம். ஜெபம்: ஆண்டவரே, உதவும் மனதை எங்களுக்கு தந்தருளும்.
ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இறைவார்த்தை 1 கொரிந்தியர் அதிகாரம் 13 இறைவார்த்தை 7. அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும். சிந்தனை. நாம் செய்யும் சிறிய சிறிய அன்பு செயல்கள் உறவுகளை வலுப்பெற செய்கின்றன, குடும்பங்களை மகிழ்விக்கின்றன. ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் அன்பில் வளர எங்களுக்கு அருள் புரியும். ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். இறைவார்த்தை 2 கொரிந்தியர் அதிகாரம் 12 இறைவார்த்தை 9. என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். சிந்தனை. நம் வாழ்வில் சோதனைகள், சவால்கள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். எந்த சூழலிலும் கடவுள் உடனிருக்கிறார் என்று நம்பிக்கையோடு வாழ்வது சிறப்பு. ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் பலவீனமாக இருக்கின்ற நேரங்களில் எங்களை தாங்கி காத்தருளும். எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். இறைவார்த்தை ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 12 இறைவார்த்தை 15. மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். சிந்தனை. நம் அருகில் உள்ளவர்கள், குடும்பத்தினர் துன்புறும் போது ஏளனமாக பார்க்காமல் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்போம். ஜெபம். ஆண்டவரே, கருணைமிக்க இதயத்தை எங்களுக்கு தந்தருளும். ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். இறைவார்த்தை திருப்பாடல் 28ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 7. ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்பியுள்ளது. சிந்தனை. வாழ்வில் கடினமான சூழல் என்பது யதார்த்தம். எந்த சூழலிலும் நாம் நம்பிக்கை குன்றாதவர்களாக வாழ்வோம். ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் உம்மீது கொண்ட நம்பிக்கையில் உறுதியாக இருக்க உதவி புரியும். 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை அகற்றுகிறார்கள். இறை வார்த்தை 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கடவுளின் வல்லமைமிக்க கரத்தின் மீது உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். சிந்தனை. தனி மனித வாழ்வில் பெருமையை தேடுவதை விட தாழ்ச்சியை ஆடையாக அணிந்து கொள்வதே சிறப்பு. ஜெபம். அன்பு இயேசுவே, தாழ்ச்சியுடன் நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் புரியும்.
11ஆம் நிலை. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். இறைவார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 34. தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னதென்று இவர்களுக்கு தெரியவில்லை. சிந்தனை. நமது இதயம் அமைதியில் துயில் கொள்ள மன்னிப்பு மிக மிக அவசியம். இயேசு தன் மரணத்திற்கு முன்பே அனைவரையும் மன்னித்து அனைவருக்கும் மன அமைதியை ஏற்படுத்தினார். ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் ஒருவர் ஒருவரை நேசிக்க கற்றுத்தாரும். 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இறைவார்த்தை யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 இறைவார்த்தை 30. இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தன் தலையை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். சிந்தனை. உண்மை அன்பு தியாகத்தின் மூலம்தான் வெளிப்படும். ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் தியாகம் நிறைந்த அன்பில் வாழ வரம் தாரும். 13ஆம் நிலை. இயேசுவின் உடல் தாய் மரியின் மடியில் கிடத்தப்படுகிறது. இறைவார்த்தை யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 இறைவார்த்தை 26. இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தன் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். சிந்தனை. குடும்பங்களில் துக்க நிகழ்வு வருவது இயல்பு. அந்த நேரத்தில் குடும்பம் ஒன்றாக இருப்பது சிறப்பு என்று இயேசு செயல்படுத்துகிறார். ஜெபம். அன்பு இயேசுவே, துக்கத்தில் நாங்கள் தனிமையில் சிக்கிக்கொள்ளாமல் ஒன்றுபட்டு வாழ அருள் புரியும். 14ஆம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். யோவான் நற்செய்தி 11ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 25. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பிலும் வாழ்வார். சிந்தனை. துன்பத்திற்கு பின்பு இன்பம், இறப்பிற்கு பின்பு வாழ்வு என்று இயேசு நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஜெபம். அன்பு இயேசுவே, உயிர்ப்பு உண்மை, உம்மோடு வாழும் வாழ்வும் உண்மை என்று நாங்கள் நம்பி வாழக்கூடிய வரத்தை எங்களுக்கு தந்தருளும். இறுதி ஜெபம். அன்பு இயேசுவே, இயேசுவின் பாடுகளை சிந்தித்த நாங்கள் எங்கள் குடும்பம் அன்பு, பொறுமை, மன்னிப்பு மற்றும் நம்பிக்கையில் நிலைத்து வளர அருள் புரிவீராக. ஆமேன்.